PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் மலையாளப்பட்டி அருகில் மேட்டூர் கிராமத்தில் உள்ளது. நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் 5 ஏக்கர் 40 சென்ட் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மெத்த வீடு, 15 தென்னை மரம், 2 பெரிய மாமரம் உள்ளது. அருகில் வீடுகள் உள்ளது. ஒரு ஃபேமிலி போய் செட்டில் ஆகிறதுக்கான அனைத்து வசதிகளும் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா செம்மண் கருமண் கலந்தது. மொத்தம் பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் 40 சென்ட் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 24 லட்சம் சொல்கிறாங்க. நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலிருந்து ஒரு 300 அடி மண் பாதையில் செல்ல வேண்டும். அனைத்து வசதிகளும் உள்ள நிலம். இந்த நிலத்தோட விவரங்களை பெற கீழிருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.